ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோவில் திருச்சி மாவட்டம் ஈங்கோய்மலை என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஶ்ரீ மரகதாசலேஸ்வரர் திருக்கோவில். கோவிலின் மூலவர் மரகதாசலேஸ்வரர், திரஞ்சோதீஸ்வரர், ஈங்கோய்நாதர் என்றும் தாயார் மரகதாம்பிகை, லலிதா மரகதவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார். கோவிலின் தல விருட்சம் புளியமரம். கோவிலின் புராண பெயர் திருவிங்கநாதமலை, அளக்கரை, திரு ஈங்கோய்மலை. இத்தல இறைவன் மரகதத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இதனால் இவருக்கு மரகதாசலேஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு. மாசி சிவராத்திரியின் பொழுது மூன்று நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி கதிர்கள் விழுகிறது. இந்நேரத்தில் லிங்கம் நிறம் மாறி காட்சியளிப்பது விசேஷம். சிவனின் பாடல் பெற்ற தலங்களில் மலை மீது இருப்பவை மிக குறைவு. அதில் ஒன்று திருச்சி மாவட்டம் ஈங்கோய்மலை சிவன் கோவில். அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது சாயா சக்தி பீடம் ஆகும். மலை மேல் கோயில் ஐநூற்றி அறுபது படிகள், காவிரி வடகரை கடைசி தலம். இதற்கு நேர் எதிரே காவிரி அக்கறையில் காவிரி தெற்கு முதல் தலமாக திருவாட்போக்கி சிவஸ்தலம் உள்ளது. அம்பாளுக்கு சிவன் தன் இடபாகம் தர உறுதி தந்த மலை என்பதால் இம்மலையை சக்தி மலை என்கின்றனர். இதனை உணர்த்தும் விதமாக முன் மண்டபத்தில் மலையிலும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவங்கள் உள்ளன. மரகதாம்பிகை நின்ற கோலத்தில் இருக்கிறாள். இவளது கருவறை, விமானம், கோபுரம் போன்ற அமைப்பில் மூன்று கலசங்களுடன் இருக்கிறது. கருவறை கோஷத்தில் மகிஷாசுரனை வதம் செய்த துர்க்கை காலுக்கு கீழே மகிஷனுடன் மற்றொரு துர்க்கை சாந்த சொரூபியாகவும் உள்ளனர். அடிக்கிற கைதான் அணைக்கும் என்ற பழமொழிக்கேற்ப காட்சி இது. ஒரே இடத்தில் துர்க்கையின் இரண்டு வடிவங்களையும் காண்பது அரிதான ஒன்று. தென் திசை வந்த அகத்தியர் சிவனை வழிபட இங்கு வந்தார். அப்பொழுது நடை அடைக்கப்பட்டு விட்டது. தனக்கு காட்சி தரும்படி சிவனை வேண்டினார். மலை அடிவாரத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு வந்தால் தன்னை வணங்கலாம் என்று அசரீரி சொன்னது. அதன்படி அகத்தியர் தீர்த்தத்தில் நீராடிய பொழுது ஈ வடிவம் பெற்றார். பின் இம்மலை மீது பறந்து வந்து சன்னதி கதவின் சாவி துவாரம் வழியாக உள்ளே புகுந்து சுவாமியை தரிசனம் செய்தார். பின் மீண்டும் தன் பழைய வடிவம் பெற்று திரும்பினார். அகத்தியர் ஈ வடிவில் வழிபட்ட தலம் என்பதால் திரு ஈங்கோய்மலை என்றும் சிவனுக்கு ஈங்கோய்நாதர் என்று பெயரும் உண்டு. சிவனின் நண்பரான சுந்தரர் தான் விரும்பிய நேரங்களில் சிவனிடம் பொன் கேட்டு பெற்றுக்கொள்வார். அவர் இத்தலத்திற்கு வந்து சிவனிடம் பொன் வேண்டும் என கேட்டார். சுந்தரரிடம் விளையாட வேண்டும் என நினைத்த சிவன் இங்கிருந்த ஒரு புளிய மரத்திற்கு ஒளிந்து கொண்டார். சுந்தரர் சிவனை எவ்வளவோ அழைத்தும் அவருக்கு காட்சி தரவில்லை. ஒரு தங்க புளியங்காயை மட்டும் அவருக்கு கிடைக்கும்படி செய்தார். சுந்தரர் அதை எடுத்த பொழுது புளியங்காய் மறைந்துவிட்டது. தன்னிடம் சிவன் விளையாடுவதை உணர்ந்து கொண்டார் சுந்தரர். கோபத்தில் எனக்கு கிடைக்காத புலி யாருக்கும் கிடைக்காமல் போகட்டும் என சொல்லிவிட்டு திரும்பிவிட்டார். இத்தலத்தின் விருட்சம் புளியமரம். ஆனால் சுந்தரர் புலி யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று சபித்து விட்டதால் இங்கு புளிய மரம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இக்கோவிலின் வரலாறு என்னவென்றால், பிருகு முனிவர் சிவனை வணங்கும் வழக்கமுடையவர். ஆனால் அம்பாளை கண்டு கொள்ளவே மாட்டார். பக்தர்களின் வழிபாட்டில் அம்பாளுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என கருதிய சிவன் அவளை கோபப்படும்படி செய்தார். இந்த விளையாடலுக்கு கட்டுப்பட்ட அம்பாள் பூலோகம் வந்து இத்தலத்தில் தவம் செய்தாள். அவளுக்கு காட்சி தந்த சிவன் தன் உடலில் இடபாகத்தை தருவதாக இத்தலத்தில் உறுதியளித்தார். ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என போட்டி வந்தது. வாயு பகவான் தன் பலத்தை நிரூபிக்க பலமாக காற்றை வீச செய்தார். ஆதிசேஷன் மந்திரமலையை இறுக கற்றிக்கொண்டார். அப்பொழுது அம்மலையின் சிறு சிறு பாகங்கள் பூமியில் தெரித்து விழுந்தன. அவ்வாறு விழுந்த பாகத்தின் ஒரு பகுதி இம்மலை என்கிறார்கள். சிவபெருமான் அவர்களை சமாதானம் செய்து மலையிலேயே மரகத லிங்கமாக எழுந்தருளினார். மரகத அசலத்தில் எழுந்தருளியவர் என்பதால் மரகதாசலேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். இவருக்கு திருநஞ்சோதீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. இக்கோவிலின் பிரார்த்தனை என்னவென்றால், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். கோவிலின் திருவிழாக்கள்: பங்குனியில் பிரம்மோற்சவம், மாசிமகம், தைப்பூசம், பௌர்ணமி பூஜை இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது அறுபத்தி மூன்றாவது தேவார தலமாகும். பக்தர்கள் அனைவரும் இத்திருத்தலத்திற்கு சென்று மரகதாசலேஸ்வரரை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற அன்புடன் வேண்டுகிறோம்.